பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்கணும். அப்போ யார் யாருக்கெல்லாம் பூர்வ புண்ணிய யோகம் கிடைக்கும்? பூர்வ புண்ணியம் படி என்றால் முன் ஜென்ம வினைப்படி என்று பொருள். பதவி என்றால் நீதிபதி பதவி, வக்கீல் பதவி, மருத்துவர் பதவி, எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவி என்று மட்டுமல்ல, ஒருவர் அடுத்தடுத்து முன்னேறி செல்கின்ற நிலைக்கும் பதவி என்றுதான் அர்த்தம். நோயற்ற வாழ்க்கையும் பதவிதான். இதுவரை ஏதோ சுற்றி கொண்டிருந்தவனுக்கு திருமணம் நடந்து ஒரு பெண்ணுக்கு கணவன் ஆவதும் பதவிதான். கணவனானவன் ஒரு குழந்தைக்கு தந்தையாவதும் பதவிதான். அதுபோன்று ஒரு பெண் மனைவியாவதும் தாயாவதும் மாமியாராவதும் பேரன் பேத்திகளுக்கு பாட்டியாவதும் பதவிதான். இப்படி எந்த ஒரு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு பெயரும் பதவிதான். எந்த பதவிகளும் தடையின்றி கிடைக்க ஒருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். இந்த பூர்வ புண்ணியத்தை அறியும் இடம் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் வலுத்திருந்தால் பள்ளத்தில் இருப்பவனும் பல்லக்கில் அமருவான் என்று சொல்வார்கள். இந்த ஐந்தாம் இடம் சிறப்பு வலிமை இல்லாவிட்டால் வாழ்க்கை முழுவதும் எதிர்நீச்சல்தான், கரை சேர முடியாது. பொதுவாக மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம். அந்த வீட்டிற்கு உரிய சந்திரன் திரிகோணம், அதாவது ஒன்பதில் அமைந்தால் அந்த ஜாதகர் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பார். இதே போன்று ரிஷப லக்னத்திற்கு ஐந்தில் புதன் அமர்ந்தால் அஷ்டலட்சுமியும் அவர்களை தேடி வருவார்கள் என கட்டம் சொல்கிறது. கடக லக்னத்திற்கு ஐந்துக்குரிய செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் அல்லது ஆட்சி பெற்றிருந்தால் நிறைய சொத்துக்களுக்கு அதிபதியாகும் வாய்ப்பு கிட்டும். ஒருவனுக்கு நல்ல மனைவி, மகன், மகள், மருமகன், மருமகள், சொத்து சுகம் கிடைத்தால் அவர்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்வார்கள்? பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிருக்காங்க, அதுதான் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக உள்ளது என சொல்வார்கள். எவர் ஒருவர் முன் ஜென்மத்தில் புண்ணியங்களை செய்தாரோ அவர்களின் இந்த பிறவியின் ஜாதகத்தில் நிச்சயமாக ஐந்தாம் இடம் மிக பிரமாதமாக அமைந்திருக்கும். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான ஆறு எட்டு பனிரெண்டில் அமரக்கூடாது, நீச்சம் பெறக்கூடாது, ராகு கேது உடன் சேரக்கூடாது. அந்த ஐந்துக்குரிய கிரகம் இரண்டுக்கு ஒன்பதுக்கு நான்குக்கு பதினொன்றுக்கு உரிய கிரகத்துடன் இணைந்து அமைந்திருந்தால் ஏடிஎம் மிஷினே அவர்கள் வீட்டில் இருப்பது போலத்தான், பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. இந்த ஜாதகரிடம் எப்பொழுதும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்கள் ஒன்பதில் புதன் இருந்தால் வாழ்க்கையின் முற்பகுதி வாழ்க்கை நாய்பட்ட பாடு, ஆனால் பிற்கால வாழ்க்கையில் அமோகமாக இருப்பார்கள். ரஜினி ஜாதகத்தில் சிம்ம லக்னம் ஐந்தில் புதன் சுக்கிரன், அவரின் முற்பகுதி வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது, பிற்பகுதியில் சூப்பர் ஸ்டாராக இருந்து வருகிறார். மற்றும் ஒரு ஜாதகர், அந்த நபர் தனுசு லக்னம், ஐந்துக்குரிய செவ்வாய் எட்டில் நீச்சமடைந்திருந்தது. அந்த ஜாதகர் பல தொழில் செய்து பார்த்தவர், ஆனால் எதிலும் முன்னேற்றமில்லை. ஆகவே எவருடைய ஜாதகத்திலும் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். நிறைய புண்ணியங்களை செய்வது, நேர்மையாக நடந்து கொள்வது, இறைவனின் மீது நம்பிக்கையுடன் நல்ல செயல்களை மட்டும் செய்வது போன்றவை பூர்வ புண்ணிய யோகம் அமைய காரணமாக இருக்கிறது. ஆகவே நல்லதையே செய்வோம். எல்லா பிறவிகளிலும் அமோக வாழ்க்கை அமைந்து இறைவனின் அருள் பெறுவோம்.